அகன்ற தலை, ஃப்ராட் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது தலையின் உயரமும் அகலமும் சம அளவில் இருப்பின் அது அகன்ற தலை. இவர்கள் தன்னம்பிக்கையால் முன்னேற்றமடைவார்கள். செயலில் இறங்கினால் அதில் வெற்றி அடைவார்கள். தேவையான எல்லா உத்திகளையும் கையாள்வார்கள். ஆட்சி அதிகாரத்தை விரும்புவார்கள். ஆளுமையில் சிறந்து விளங்குவார். அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். புதிய புதிய விஷயங்களை கற்பதிலும் தெரிந்து கொள்வதிலும் அதிகம் ஆர்வம் உடையவராக இருப்பார். இவரை பிறர் வீழ்த்துவதும் வெல்வதும் கடினம். ஓய்ந்து சாய்வது, படுத்திருப்பது இதெல்லாம் இவருக்கு பிடிக்கிறதில்லை. வேலை ஆரம்பிச்சாச்சுன்னா ஸ்பீடாக போய்கிட்டே இருக்கணும். அந்த ரெஸ்ட் எடுக்கணும், கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக படுத்திருக்கணும் என்பதெல்லாம் இவருக்கு ஒத்து வராத விஷயங்கள். அப்போ ரொம்ப ஆக்டிவான ஆளுன்னு வச்சுக்கலாம்.